ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உறவுக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இன்னைக்கு உங்ககிட்ட தூக்கத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
தூக்கம்ன்றது ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருந்தீங்க. தூக்கம் எதோட ஒப்பானது அப்படின்னு சொல்லிட்டு, தூக்கங்கிறது மரணத்துக்கு ஒப்பான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரு உதாரணம் கூட ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கும். பூனை வந்து கண்ணை மூடிட்டா அதுக்கு முன்னால் இருக்க உலகமே இல்ல, மொத்தமா இருண்டு போச்சுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதை எதை மீன் பண்றதுன்னா, நமக்கு நம்ம கண்களை மூடிட்டா நமக்கு முன்னால எதுவுமே இல்லையா, அப்போ இருக்கா இல்லையா, அப்ப மரணம் என்ன, தூக்கம் மரணம் ஒண்ணா? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைம்மா. இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பூனை கண்ணு மூடிச்சுன்னா உலகமே இல்லைன்னு சொல்லி பூனை சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியுன்ற மாதிரி வருவாங்க.
ஆமா
ஒண்ணு, இங்க தூக்கன்றது என்னன்னு பாருங்க. தூக்கத்துல கனவு வரும்.
ஆமா
கனவு வரும்ல. இப்ப அந்த கனவு வரும்போது ஒருத்தர் விழிப்பு இருக்கும். உண்மைதானே? கனவு இருந்தா நீ தூங்குற, ஆனா கனவு வருது. அப்ப கனவுல உன்னோட பயணம் நடந்துட்டே இருக்குது.
ஆமா, அது அட்டென்டிவா இருப்பேன்.
இருக்குதா? இருப்ப. நீ கனவு தான், உடம்பு இருக்கும் உங்ககிட்ட, ஆனா நீ நடக்கலாம் மாட்ட. அந்த கனவுல கற்பனைக்குள்ள நீ போயிட்டே இருப்ப. இப்ப அது ஒரு விழிப்போட இருக்குது. அதே போல தூங்கிடுவேன், எந்த கனவு வராது. இருக்குதுல்ல, எந்த கனவு இல்லாம தூங்கிருப்பேன் நல்லா.
ம் ம் ஆமா,
தூங்கிட்டு காலைல நீ எழுப்பும் போது, இந்த காலைல எழுந்துக்கும் போது மட்டும் ஒரு விழிப்பு வரும்.
கண்டிப்பா.
இப்போ அந்த கேப் பாருங்க. இப்ப நார்மலா நீ படுத்துட்ட, நீ படுக்கும் போது கனவு வரும்போது உனக்குள்ள ஒரு விழிப்பு இருக்குது. கனவே இல்லாத தூங்குற. இப்ப நீ தூங்கும் போது என்ன ஆச்சு, உன் உடல் உங்ககிட்ட இல்லை இல்லையா? உன் உடல் உனக்கு உடலுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆமாங்க,
நீ தூங்குறியா தூங்கலன்னு எனக்கு என்ன தெரியுமா? சும்மா நான் கேட்கறேன், எதுவுமே தெரியாது.
தெரியாது,
நம்ம யாருக்கும் தெரியாது இல்லையா?
ஒண்ணுமே தெரியாது,
எதுவுமே தெரியாது. அப்ப உங்களுக்கு இந்த பூமி இருக்குதான்ற நீ ஒத்துப்பியா, இல்ல நீ இருக்கிறன்றத நீ ஒத்துப்பியா? நீ அதை பத்தி சிந்திக்கிறியா? என்ன யோசனை வந்தது? சும்மா சொல்லுங்களேன்.
எதுவுமே இல்ல.
வித்தன் ஒரு மேக்ஸிமம் பார்த்தா ஒரு 6 hours 7 hours போகுது. அந்த மாதிரி போதா?
ஆமா ஆமா,
அத்தனை ஹவர் போதா? அத்தனை ஹவர் உன் உடல் இங்க இருக்குது. உண்மையில உடல் இங்க இருக்குதுன்றது நான் தான் சொல்லணும்.
எனக்கு உடல்ல இருக்கிறது எதுவுமே இருக்காது.
இங்க ஒரு விஷயம் இருக்குது, உடல் இங்க இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்க நான் தான் சொல்லணும், நீ சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா,
என் உடல் இப்ப இந்த கட்டில பத்து இருக்குதுன்னு தெரியாது, நீ பத்து இருக்கிறியான்னு தெரியாது, நீ இந்த கட்டில இருக்கிறியா இல்லை எங்க பத்து இருக்கிறியா உனக்கு அதுவும் தெரியாது.
நிச்சயமா தெரியாது. ஆமா,
உனக்கு எந்த உணர்வுமே இருக்காது. இருக்காதா?
கண்டிப்பா.
இப்ப அந்த இல்லாத ஒரு தன்மை, அப்ப அது அது என்ன தன்மையை குறிக்குது? சும்மா நான் கேக்குறேன். அதுல எதுவுமே இல்லை. நம்ம சொல்றோம் இல்லையா, பூனை கண்ணு, ஆமா பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருந்துச்சு, உலகமே இல்லைன்னு சொல்ற மாதிரி.
நான் இருக்கேனா இல்லையான்னு கூட தெரியல.
உண்மையிலேயே நீ கண்ணை மூடி நீ தூங்கிட்ட, எந்த சிந்தனைக்குள்ள போக நீ தூங்கிட்டேன்னா நீன்னு ஒண்ணு இல்லை, இந்த உலகம்னு ஒண்ணு இல்லை.
உண்மை.
இல்லைன்னா உண்மையில இல்லை, யாருக்கு இல்லை? உனக்கு இல்லை. ஆனா சந்தேகமே படாதீங்க, உண்மைதான்.
ஆமா, அடிக்கடி இதுவுமே தோணுங்க. அப்ப கண்ணை மூடிட்டு நல்லாவே பண்ணிட்டேன்னா எனக்கு சுத்தி எதுவுமே கிடையாது.
இல்லதானே? இப்ப இதை நான் கூட ஒரு நாள் இப்போ நாய்க்கெல்லாம் பிஸ்கட் போட்டு வந்துட்டு நார்மலா ஒரு மதியான டைம் தான், ஆடெல்லாம் பார்த்து தூங்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஆடெல்லாம் பார்த்து தூங்கிட்டு இருக்கு. நான் அந்த ஆடை நின்று பாக்குறேன். இப்ப அந்த ஆடு முழிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் போச்சு, மேய்ஞ்சது, சாப்பிட்டது, பார்த்தது, பயந்தது, ஓடி ஓடி இருந்தது, விளையாடுறது எல்லாம் முடிச்சு பத்துச்சு.
ம்
இப்ப படுத்த உடனே அந்த ஆடு எந்த ரியாக்ஷனும் எந்த ரியாக்ஷன் காட்டலது.
ஆமா, தன்னை சுத்தி எது நடந்தாலும் ரியாக்ஷன் காட்டாது.
சொல்ல புரியுதா? ஏன்னா அதான் சொல்றேன், இப்ப அந்த ஆடு தூங்கிடுச்சு. தூங்கும் போது தூங்கின அப்புறம் அதுக்குள்ள எந்த உணர்வுமே எந்த சிந்தனையுமே இருக்காது.
அது எதுவுமே இல்லாம இருக்கும். இப்ப அது உண்மை எதுவுமே இல்லாம இருந்தது.
ஆமா.
இப்ப கனவு வரும்போது தான் இப்ப நீங்க பாருங்க, ஏன்னா இப்ப அந்த ஆடு தூங்கும்போது அப்படி இருக்குதான் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நீங்க தூங்கும்போது இருந்துச்சு இல்லையா?
ஆமா.
உங்களுக்குள்ள கனவு வந்தது, கனவு வரும்போது உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஓட்டம் இருந்ததுப்பா, பயந்தம்பா, வெளியே வந்து என்ன சொல்லுவீங்க.
ஆமா.
இதுவே நல்லா தூங்கிட்டு சொல்லுவேன், ஏந்த உடனே எதுவுமே சொல்ல மாட்டேன், எந்த சிந்தனையும் சொல்ல மாட்டேன், நல்லா தூங்கணுமான்னு சொல்லுவேன்.
எதுவுமே தெரியாது.
நீ நல்லா தூங்கணுன்ற, ஆனா அதை நீ உணரவே இல்லை, உனக்கு அது தெரியவே தெரியாது. உண்மைதானே? எதுவுமே நடக்காது, எதுவுமே தெரியாது உனக்கு.
உண்மைதாங்க.
எதுவுமே தெரியாதப்போ எழுப்பு வந்து நல்லா தெரியும், இன்னும் என்னன்னு தெரியல சொல்றீங்களா? இந்த உணர்வு தன்மை தான் மரணத்துக்கு அப்புறம் கூட இருக்கும்.
மரணம்ன்றது கூட இப்படிதான் இருக்கும்.
மரணம்ன்றது இப்படிதான் இருக்கும். இதை ஏன் நான் இப்படி மரணம்ன்றது இப்படிதான் இருக்கும்னா, இந்த மரணம்ன்றது உங்க எல்லாருக்குமே சேம் இதே டைப் தான் இருக்கும். நீங்க எந்த மாற்றம் பண்ணாது. நீ ஆழ்ந்து தூங்கணும் இல்லையா? தூங்கும் போது எதனா இருந்துச்சா?
ம்.
இல்ல.
இல்ல.
ஆனா அந்த மரணம்ன்றது அவங்கவுங்க செயலை பொறுத்து வேற்றுமையாகும். அவங்க செய்யறாங்க இல்லையா? இங்க ஒரு யோகம் பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க, பக்தி பண்ணுவாங்க, இல்ல தேவையில்லாத வேலைகள் பண்ணுவாங்க, பிளஸ் கருணையான செயல், அன்பான செயல், அந்த செயல், இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகும்னா, இப்ப நார்மல் பீப்புள் இதுல எதுவுமே இல்லாம எவ்வளவு பீப்புள் இருக்கிறாங்க?
ம். ம். ஆமா.
சும்மா ஒரு 100% போட்டோம்னா இந்த தன்மையில இருக்கிறது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 10% தான் இந்த மாதிரி தன்மை. மீதி எல்லாருமே நார்மல் உலகில் வாழ்க்கை, லைஃப், வாழ்க்கை அப்படின்னு வருது மீதி பேர்லாம்.
கண்டிப்பா.
இப்ப இவங்க எல்லாரும் என்னன்னா, இவங்களோட எல்லாரோட மரணம் எப்படி இருக்கும்னா இப்படிதான் இருக்கும். எந்த கண்ணட்டும் உங்களுக்கு தெரியாததுக்கு அப்புறம், நீ இறந்ததுக்கு அப்புறம் நீ இருந்தியா நீ இல்லையான்ற எந்த கொஸ்டின் மார்க்கும் உங்களுக்கு வேலையே கிடையாது. ஆனா நீங்க நான் சொல்ற இந்த ஜானர்ல எதனா ஒரு ஜானர்ல நீங்க இருப்பீங்க அப்படின்னா, மேக்சிமம் ஒரு யோகத்துல இருக்கிற, தவத்துல இருக்கிற, தியானத்துல இருக்கிற, பக்தியில இருக்கிற, கருணையில இருக்கிற, அன்புல இருக்கிற, இறைவனை பத்தி தேவை இல்லை உன்னை பத்தி நீ சிந்திச்ச, இந்த மாதிரி யோசனை உள்ள நபரா இருந்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது இந்த தேவையில்லாத வேலைகளை பாக்குறாங்களே அந்த மாதிரி செயல் செய்யற பர்சனா இருந்தா கூட அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மரணத்துக்கு அப்புறம் கூட அவங்க இருப்பாங்க.
ம். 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 இந்த மரணத்துக்கு அப்புறம் கூட சஸ்டைன்.
அப்ப கூட அவங்க இருப்பாங்க. ஏன் இருப்பாங்கன்னா அவங்க நினைவு இருக்கும்.
ம்.
ஆனா இதுக்கு இப்ப நான் சொல்ற இந்த உலகியல் வாழ்க்கை சொல்ல புரியுதுங்களா, குடும்பம், வீடு, இந்த மாதிரி செட்டப். அதான் சொல்றேன், 100%ல மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 20% தான் நீங்க இந்த மாதிரி, மற்ற 80% நார்மல் வாழ்க்கை வாழ்ற பர்சன் மட்டும்தான்.
ம்.
உண்மைதானே? அவங்க எல்லாரோட மரணம் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க தூங்கும் போது எப்படி ஒரு எதுவுமே இல்லாம தூங்குறீங்க.
ஐயா, இந்த மாதிரி வார்த்தையில கேள்விப்பட்டிருப்போம். தூங்குனாங்க ஆனா ஒண்ணுமே தெரியல, அவங்க அப்படியே தூக்கத்திலேயே மறைச்சிட்டாங்க.
ஆமா, இப்ப அதே அந்த மரணம்ன்றது எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். அந்த மரணம் எப்படி ஆனாலும் மேக்சிமம் அதே தன்மையில தான் அந்த மரணம் அவங்களுக்கு போகும். ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலை, இந்த மாதிரியான செயல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த மரணத்துக்கு அப்புறம் கூட அவங்களோட விழிப்பு இருக்கும் அவங்ககிட்ட.
விழிப்பு இருக்கும்.
ஏன் காரணம்னா அவங்க செஞ்ச செயலோட, ஆமா, செயலோட விளைவு அது.
செயலுக்கான பலன்.
அந்த விளைவுக்கான பயணம் அவங்களுக்கு மூவ் அவுட் ஆகும். ஆனா அந்த பயணம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுன்றதெல்லாம் கிடையாது. அந்த பயணம் இருக்கும். ஏன்னா இந்த பயணம் நடக்கிறதுக்கு இங்க எல்லாமே தேவை. உண்மைதானே? இந்த தேகம் தேவை, இங்க இருக்கிற பொருள் தேவை, எல்லாமே தேவை.
உண்மை.
ஆனா இந்த பயணத்துக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி நார்மல் பீப்புள் உலகில் அவங்களும் தேவை. இப்ப அவங்க எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா இப்ப நார்மலா சொன்னா, இப்ப நம்ம ஒரு போர் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு போர் தளத்துல பாத்தீங்கன்னா முன்னாடி சிப்பாய்ஸ் தான் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா. ம். ம். ஆமாங்க.
அதுல எவ்வளவு பேர் இருப்பாங்க பாத்திருக்கீங்களா? சிப்பாய்ஸ் மட்டும் ஊர்பட்ட பேர் இருப்பாங்க.
ஆமா, நிறைய இருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் தளபதி, மந்திரி, அதுக்கப்புறம் சேனாதிபதி, இந்த மாதிரிலாம் அவங்க எல்லாம் ஒரு பொறுப்பு கொண்டு வருவாங்க.
அதுக்கப்புறம் ராஜா. ஆமா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தலைமை லாஸ்ட் தான் வருவார். பாத்திருக்கீங்களா?
ஆமா,
இது ஒரு செட்டப்பா இருக்கும். இப்போ இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜேனர்ல இருக்குது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜேனர்ல வராங்க இல்லையா? இப்போ இவங்க எல்லாரும் சிப்பாய்ஸ். இப்போ இவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட இவங்க எல்லாமே வந்து 1%னா இவங்க வந்து 10% இருப்பாங்க. புரியுதா? இப்ப அந்த 10% மாதிரி தான் இங்க இப்ப நான் சொன்ன பாருங்க, இதுல வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் இதை நோக்கி இந்த பயணத்துல போவாங்க.
புரியுது.
மீதி இருக்கிற 95-90% பீப்புள் வந்து உலகியல் வாழ்க்கை, வீடுங்க, என் குழந்தைங்க, குட்டி இப்படின்னு 90 பீப்புள் போவாங்க. இவங்க எல்லாருமே எப்படின்னா இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் தேவையான நன்மை சேர்த்து இந்த செயலை செய்வோம், நல்லா சந்தோஷமா வாழ்றேன், எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்றேன் வாழ்வாங்க. ஆனா இறந்தாங்கன்னா இவங்க மரணம் வந்து தூக்கத்துக்கு மாதிரி ஆயிடும், தூக்கத்துல இருக்கிற மாதிரி ஆயிடும்.
தூக்கத்துல இருக்க மாதிரி
அது இருக்குதா இல்லைன்னு தெரியாது. ஆனா அது இருக்குதா இல்லையானா அது உடம்புல இருந்த அந்த விழிப்புன்ற ஒரு தன்மை இல்லாம ஆயிடும். ஆனா இந்த உடல் இருக்கும், அந்த பயணத்துல எல்லாமே. ஆனா திருப்பி இன்னொரு தேகத்துல போக இந்த நினைவுலாம் இருக்காது இது.
அது புதுசா இருக்கும்.
ஏன்னா திருப்பி திருப்பி ரொட்டேஷன் ஆகும். ஏன்னா இது வந்து வெறும் ஆற்றல் தான். நீங்க ஜடமா இருந்தாலும் அதுக்கு பேர் ஆற்றல், நம்ம பேசுற சத்தத்துக்கு பேர் ஆற்றல், நீங்க அதனால உனக்குள்ள ஒரு நினைவுக்கு பேர் ஆற்றல். இந்த ஆற்றல் இதுக்குதான் செய்யும், அது போகாது. ஆனா அந்த நினைவை வச்சுன்னு மட்டும் இருக்காது, அந்த நினைவை மட்டும் வச்சுன்னு இருக்காது.
அந்த நினைவு கொண்டு இருக்காது.
ஏன்னா இது வந்தது, வந்த என்னத்துக்கு வந்தோமோ அந்த பர்பஸை மட்டும் பார்த்துட்டு அது பாட்டு போகுது. அதனால மீண்டும் வரும்போது நினைவு இருக்காது. சொல்றது புரியுதுங்களா? ஆனா மத்தபடி இப்ப நான் இந்த செட்டப் சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு அந்த நினைவு இருக்கும்.
புரியுது.
இப்ப அவங்க மீண்டும் மீண்டும் இதுக்குள்ள வரும்போது நினைவு ஏதோ ஒரு நினைவு தோணும். இவங்க சரியான பர்சனா இருப்பாங்க, இல்ல எதனா ஒரு செயலுக்குள்ள போவாங்க, எதனா ஒரு சிந்தனைக்குள்ள போவாங்க, நான் ஆன்மீகத்துல போவாங்க சொல்றாங்க இல்லையா?
ம்.
முன்னாடி இருந்து வந்தாங்க, முன்னாடி தொடர்பு. மத்த பேர் யாரை கேட்டுப்பாங்க, என்னங்க நீங்க வேற வந்தமா வாழ்ந்தமா அந்த மாதிரி பேசுவாங்க. சரி, இப்ப இவங்க எல்லாம் வந்து சிப்பாய்ஸ் மாதிரி. இப்ப இவங்க எல்லாமே ஏற்கனவே ஒரு சேனாதிபதி கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்ல இருந்த மாதிரி இவங்க எல்லாம், நான் சும்மா ஒரு விளக்கத்துக்கோசம் சொல்றேன் நான் இதை.
அந்த இது போஸ்ட்ல இருந்து வர மாதிரி. ரைட். புரியுது, புரியுதுங்க.
அந்த மாதிரி தன்மை. இப்ப இவங்க எல்லாரும் மீண்டும் வரும்போது இன்னும் கொஞ்சம் லீட்ல வருவாங்க, லீட்ல வருவாங்க. இவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் அது மறையும், மீண்டும் தோன்றும்.
ம்.
இதுமா எந்த ஒரு இதுவுமே தோணாது, மீண்டும் தோன்றும்.
எந்த ஒரு இதுலுமே போறது.
சிப்பாய் திருப்பி தேவை இல்லையா? இந்த பயணம் நடக்குது.
ஆமா,
இப்ப இந்த பயணத்துக்கு சிப்பாய் அவசியம். அப்ப சிப்பாய் அவசியம்னா சிப்பாய், இப்ப சிப்பாயும் உயிர் தான், அதுவும் உடல் தான். இங்க இருக்கிற நீங்க சேனாதிபதி, தலைவர் எல்லாருமே ஆமா எல்லாமே உயர்வு தான்.
என்னோட விழிப்புணர்வு எதுக்குள்ள இது வரைக்கும் இருக்கும்.
ஆனா இந்த எல்லா உயர்வா இருந்தாலும் இவங்களுக்கு யாருக்கும் அது தெரியாது. நான் தலைவர் இருப்போம், எனக்கு கீழே மந்திரி இருப்பாரு, அது கீழே சேனாதிபதி இருப்பாரு, அது கீழே கூடத்தான் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் வந்து இவங்க அவங்களோட அறிவை கொண்டு நான் ஹை லெவலு, நான் அதுக்கு மேலே அந்த மாதிரி இருப்பேன்.
ஹை லெவல் இருக்கும்.
இவங்க எல்லாத்துக்கும் லோ லெவலு, இவங்களை வச்சு முதல்ல நம்ம சண்டை புரியணும். ஃபர்ஸ்ட் இவங்க தான் இறப்பாங்க, பாத்துருக்கீங்களா? சிப்பாய்ஸ் தான் முதல்ல போவாங்க.
ஆமா,
நீங்களாம் அப்புறம் தான், அப்புறம் இவங்கெல்லாம் போன அப்புறம் இவங்க போய் சண்டை போட்டு எல்லாம் போனாங்க. சார் அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. சிப்பாய்ஸுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் இவங்க தான். இவங்களுக்கு எதாவது இறந்துட்டாலும் அப்புறமா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க எல்லாரும். தலைவர் இறந்துட்டாரு, இல்லை இவரு இறந்துட்டாச்சு, இவரு மந்திரி இறந்துட்டாரு, தளபதி இறந்துட்டாரு அப்படின்னு தலை அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா,
இவங்க இறந்துட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இவங்க 100 பேர் இறந்தாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இவங்க ஒருத்தர் இறந்துட்டாலும் 1008 பேசுவாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம செட்டப்ல நம்ம வாழும் போது கூட ஓரளவுக்கு பக்குவமானவங்க இறந்துட்டாங்கன்னா எல்லாரோட ஃபீலிங் ஓவரா இருக்கும். ஒரு குடும்பத்தை நார்மல் பீப்புள் வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்த சொந்த பந்தம் மட்டுமே பெருசா அவங்க மட்டும் பேசுவாங்க. இன்னும் யாருன்னா அதுவும் சுத்தம் சொல்ல புரியுதுங்களா?
சுத்தம் உண்மைங்க.
ஆனா அதே அந்த மரணம்ன்றது இந்த மாதிரியான பர்சனுக்கு தூக்கம் எப்படி சொல்ல அப்படிதான் இருக்கும்.
அது மீண்டும் அதுக்கப்புறம் எந்த சிந்தனை எந்த மாதிரி மீண்டும் ஆனா பிறவிக்குள்ள வரும். பிறவிக்குள்ளனா இது ஆற்றலை கண்ட இடம், ஆற்றல் மீண்டும் பிறவியா வரலாம், என்னவா வேணா வரும்.
அந்த ரொட்டேஷன் வரும்.
ஆனா அது உங்க யாருக்கும் தெரியாது. நீ நான் போய் கஷ்டப்படணும் அப்படிலாம் ஒரு கண்ணே கிடையாது. திருப்பி திருப்பி சுழற்சிக்குள்ள இந்த ஆற்றல் இருக்கும், அந்த ஆற்றல் தன்மாற்றம் அடைஞ்சே போகும். ஆனா இந்த மாதிரி சூழல்ல இந்த மாதிரி செயல்ல இருந்தவங்க எல்லாரும் அந்த நோக்கிய இன்னும் அதை முன்னோக்கிய பயணத்துக்குள்ள இவங்க மீண்டும் மீண்டும் அந்த உணர்வு வந்து வந்துட்டே இருப்பாங்க.
இதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்லணும்.
ஆமா, இதுக்கான இது வந்து எப்படின்னா, நான் இப்ப சொல்றது வந்து நீங்க உள்ளார்ந்த கண்ணத்துல போனதா புரிஞ்சுக்க முடியும். நீங்க நார்மலா பார்க்கும்போது இதை புரிஞ்சுக்க முடியாது.
புரியுதுங்க,
இப்ப நான் இது எப்படி சொல்றேன்னா, இந்த உள்ளார்ந்த அந்த விஷயத்தை நான் உணர்ந்து போனா எனக்கு தெரியுது, நான் அதனால இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். புரியுதா சொல்றேன்? ஏன்னா மரணம்ன்றது இப்படிதான் இருக்குமானா இப்படிதான் இருக்கும்.
புரியுதுங்க.
இந்த மாதிரி ஒரு செயல்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றத்துக்குள்ள போவாங்கன்னா, ஆமா, அவங்க நினைவு கொஞ்சம் அதிகமா வச்சிருப்பாங்க. அதனால அவங்க மறக்க மாட்டாங்க மரணத்தை, விழிப்புணர்வு அதிகமா இருக்கும்.
விழிப்புணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும்.
இப்ப நீங்க நார்மல் பர்சன் என்ன பண்ணுங்க, அந்த கரெக்டா தூக்கம் எப்படி வந்துச்சு, இப்ப நம்மளும் நான் நார்மலா தூங்கும்போது நினைவு இருக்கும். நார்மல் பர்சன் எதுவுமே தெரியாது, பாட்டு ஆளு தூங்குவான்.
ஆமா,
ஏன்னா அவனுக்கு அந்த ஒல்லி வேலைக்கு போறோம், குடும்பத்தை பாக்குறவங்க அப்படின்னு போறான். இப்ப இந்த சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் தூங்குவாங்க, எவ்வளவு தூங்குனாலும் உள்ளுக்குள்ள நடக்கிற நிகழ்வு அந்த விழிப்புணர்வு இருந்துட்டே இருக்கும்.
விழிப்புணர்வு இருக்கும். கண்டிப்பா
அதே போல மரணத்தை போய் விழிப்புணர்வு இருக்கும் அவன்கிட்ட. அதனால அவன் மரணத்தை அறிஞ்சா கூட அவனுக்கு தெரியும், இந்த உடல் இருக்கு விலகி இருக்கிறோம், எனக்கு இந்த உடல் இல்லை, எனக்கு இந்த உணர்வு இருக்குது, எனக்குள்ள இப்போ அந்த உடல் உணர்வுன்ற ஒரு உடல் இருக்குது, அந்த உணர்வை கொண்டு திருப்பி நான் போறேன், நான் என்னத்தை புரிஞ்சு அந்த மாதிரி அது டிராவலுக்குள்ள போய் தேவையானதுக்குள்ள அது வந்துட்டே இருக்கும் திருப்பி திருப்பி. ஆனா இவங்களுக்கு அது எப்படி கலைஞ்சிரும், அப்படியே கனவான உடல் அதை கலைஞ்ச உடனே எதுவுமே கனவாக போகுது, எதுவுமே தெரியாது.
கனவாவே போயிடும்.
ஆனா மீண்டும் தேகத்தெல்லாம் எடுக்குமானா எடுக்கும். ஆனா அது இதுதான் எடுத்தாலும் இதுக்கு எதுக்கும் தெரியாது, இப்படி பிறந்த ஏன் பிறந்த எந்த கணக்கு தெரியாது. ஆனா இதுல ஒரு சில பசங்க மட்டும் தெரிய வரும். அவங்க எல்லாம் ஏற்கனவே இதுல எல்லாம் இருந்து அந்த அந்த பீக்ல இருந்து வந்ததுனால அவங்களுக்கு அது தெரியுது.
அந்த விஷுவலேஷன் தெரியுது.
ஆனா இந்த மரணத்தினால இந்த வேற்றுமை எனக்கு இதுல இப்படி இப்படி ஆயிடுச்சு அந்த கண்ணெல்லாம் கிடையாது. ஆனா எல்லாமே ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு போது அது எது எதுக்கு தகுதி இருக்குதோ அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தரத்துக்கு ஏற்ற மாதிரி தேகத்தை எடுத்துனே வரும். ஆனா மோஸ்ட்லி மரணம்ன்றது தூக்கமாக தான் இருக்கும் மரணம். மற்றபடி இந்த செயல்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தான் அந்த மரணத்தை அப்ப கூட அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இன்னும் ஒரு மாற்றத்துக்குள்ள அந்த அடுத்த கண்ணத்துக்குள்ள நான் போறதுக்கான அதிகமான சிந்தனைக்குள்ள போறதுக்கான சூழலுக்குள்ள போற தேகத்துக்குள்ள இவங்கெல்லாம் வந்து இந்த செயல் நடக்கும். ஏன்னா இந்த செயல்னா பேர் விளையாட்டு. இந்த விளையாட்டு நடந்துனே இருக்கணும் இல்லையா?
ம் ம்
இது ஒரு டீம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு டீம் வரும், ரெண்டு சண்டை போட்டுனே இருக்கணும்.
ம்
இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிற வரைக்கும், இந்த வேற்றுமை இருக்கிற வரைக்கும் இந்த விளைவு இருக்கும், இந்த விளைவு இருக்கிற வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்கும், இந்த நிகழ்வு இருக்கிற வரைக்கும் மீண்டும் மீண்டும் சுழற்சிக்குள்ள வந்துட்டே இருக்கும். இந்த பயணம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த பயணம் இல்லாம இருக்கணும்னா நம்மளுக்குள்ள அன்பு கருணை அதிகமானால், புரியுதா சொல்றது? அந்த அன்பு கருணை அதிகமாகி ஒருமை குணம் வந்து நம்ம உடம்பை வேற்றுமை இல்லை ஒற்றுமையோட நம்ம பாக்குற தகுதி வந்தா இந்த பயணத்துக்கு, இந்த நடக்கிற நிகழ்வுக்கு அனைத்துக்கும் நம்ம ஒரு செக்கு வச்சிடலாம்.
புரியுதுங்க. கண்டிப்பா.
அந்த செக்கு வைக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயே வரணும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் இப்ப அதனாலதான் இப்ப எல்லாம் யோகம் பண்றாங்க. ஏன்னா ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ணணும், ஏதோ ஒண்ணு அறியணும், ஏதோ ஒண்ணு புரியணும், ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்னு போறவங்க கொஞ்சம் பேர். நார்மலா வாழ்ந்தா போதுங்கன்னு போறவங்க முக்காவாசி பேர். சொல்றது புரியுதுங்களா? இந்த கொஞ்சம் பேர்னாலதான் மட்டும்தான் இந்த மாற்றத்துக்குள்ள பண்ண முடியும். இது ரீசனா பார்த்தா மனித தேகம் எடுத்த எல்லாருமே இந்த மாதிரி செயலை செய்யணும், இந்த மாதிரி நானும் உணரணும், நானும் புரிஞ்சுக்கணும், நான் ஏன் வரணும், நான் ஏன் இறக்கணும்னு கேள்வி கேட்கணும்.
எல்லாத்தையும் பண்ணணும்.
நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா இங்க யாரும் சிப்பாய்ஸ் கிடையாது, இங்க எல்லாருமே ராஜா தான் அப்படின்ற ஒரு தன்மை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க யாருக்கும் மரணம்ன்றது ஒண்ணு இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிடும்.
கண்டிப்பாங்கய்யா.
மரணம் இல்லைன்னு புரிஞ்சுச்சுன்னா உங்கள்கிட்ட விழிப்புணர்வு எப்பவுமே இருக்கும். அந்த விழிப்புணர்வு ஒரு வாட்டி வந்த தேகத்துல மீண்டும் போகும்போது கனவை கலையக்கூடாது, அது விழிப்போடே இருக்கணும்.
உண்மை.
அது விழிப்போட இருந்துச்சுன்னா தான் மீண்டும் மீண்டும் பயணத்துல வரும்போது எல்லாமே செம்மையா வரும். போறது எல்லாமே மறைஞ்சு போய் திருப்பி சிப்பாய்சா வராது. போறது ஒண்ணு திருப்பி திருப்பி ராஜாவா வந்து இந்த நடக்கிற நிகழ்வுக்கான முழுமையா சொல்லி சொல்ல முடியும் எல்லாருனாலையும்.
உண்மைங்க.
நீங்க ஒரே ஒரு இப்பதான் 100%ல 10% மட்டும் இதை பண்ணீங்கன்னா மீதி 90% பண்ணீங்கன்னா 90% எல்லாமே அமைதியா இருக்கும். இந்த 10% அந்த வீரியம் வர வரைக்கும் கஷ்டம். ஆனா இந்த 90% இந்த என்ன வரும்னு நினைக்கணும். இன்னைக்கு அதுக்கான சூழல் வந்துச்சுன்னா அளவுக்கு மீறி வலி இருக்குது, அளவுக்கு மீறி துன்பம் இருக்குது. இப்ப துன்பம் நீங்கணுன்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். நம்ம கிட்ட அன்பு வரணும், கருணை வரணும்ன்ற எண்ணம் நமக்குள்ள அதிகமாகணும். அதை செய்யணும், அதை நான் உணரணும், நான் அதுவா நான் அந்த கருணை எனக்குள்ள அதிகமாகணுன்ற எண்ணம் ஒண்ணு வைக்கணும். ஒருமை குணம் வரணும், பிறர் வழி என் வழியா நான் எண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு உணர்வு வரணும்னு நீ சிந்திக்கணும். இன்னைக்கு அதுக்கு நாள் இருக்குது. ஏன்னா இங்க எவ்வளவு துன்பம் நம்ம பார்த்துட்டோம், பார்த்துட்டு நம்ம திரும்பி வெளியே போக கூடாது. வெறும் இந்த உடலோட இதோட போக போறது கிடையாது. நம்ம நினைச்சா இந்த உலகம் இந்த அண்ட சராசரம் இருக்கிற வரைக்கும் நீ இருக்க போன்ற உணர்வு உன்னால உணர்ந்துட முடியும். ஏன்னா இங்க அண்டமணி தான் பிண்டமணி தான்.
கண்டிப்பா.
நீ நம்ம வந்து வந்து காணல் மாதிரி காத்து மாதிரி போறது என்னத்துக்கு? இந்த தேகம் கட்சி இதை கொண்டு சரியா பயன்படுத்தி சொல்றோம். வந்த மொத்த பேருமே தலைவன் தான், மொத்த பேருமே கடவுள் தான், மொத்த பேருமே அன்பின் வடிவம் தான் அப்படின்ற உணர்வு நம்ம எல்லாரும் உணரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா போகும்போது யாரும் கனவு கழிச்சு போக மாட்டீங்க. போகும்போது விழிப்போடே போவீங்க. போகவே மாட்டேன்ற எண்ணம் இருக்கும். அந்த போகவே மாட்டேன்ற எண்ணத்தை வச்சுதான் இங்க எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த நிகழ்வே இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தை நம்மளால உருவாக்க முடியும்.
உண்மைங்க.
அந்த உருவாக்கம் நடக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஞானி தான், நம்ம எல்லாருமே அந்த இறைவன் முழுமையான பொருள் தான், நம்ம எல்லாமே அன்பின் வடிவம் தான்ன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வரணும். அது எப்போ வரும்? நமக்குள்ள அன்பும் கருணை ஒருமை விளங்கும் போது மட்டும் அந்த நிகழ்வு நடக்கும். பிறர் வழியை நம்ம வழியா எண்ணணும்னு நம்ம ஆசைப்பட்டா நம்ம இங்க எல்லாருமே தலைவர் தான். சிப்பாய்ஸ்னு ஒருத்தவோட கிடையாது. உண்மைதானே? அந்த சிப்பாய்ஸ் இருக்கிறதுனால இந்த எல்லா இயக்கமும் இருக்குது.
உண்மைதாங்கய்யா.
இப்ப சிப்பாய்ஸ் இருக்கிறாங்க, அதே போல ஆப்போசிட். இது உள்ள பிரச்சனை, விளையாட்டு நடந்துனே இருக்குது. இந்த விளையாட்டு ஏன் நடக்கணும்? இங்க எல்லாருமே தலைவராக தான் இருக்கிறோம், நாங்க எல்லாருமே கடவுளா தான் இருக்கிறோம். எங்களை நாங்களே ஏன் இந்த பிரச்சனைக்குள்ள நாங்க கொண்டு வந்துக்கிறோம்?
உண்மை. எதுக்காக இந்த பிரச்சனைக்குள்ள?
எங்களுக்கு தெரியல. நீங்க இந்த என்ன சொன்னீங்க, எல்லாருமே இதுக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்டா எல்லாரும் அன்பு தெரியணும், அன்பை நான் செய்யணும், கருணையை வளர்த்தணும், ஒருமை குணத்தை வளர்த்தணும், பிற வழி என் வழியா நான் என்னணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வந்தா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே தலைவனா தான் இருக்கீங்க. அப்படி தலைவனா நீங்க ஆயிட்டீங்கன்னா நம்மளோட முடிவு செம்ம சூப்பரா இருக்கும்.
உண்மைங்கய்யா.
இறுதியா ஈஸியா கொண்டு வந்துடலாம். நம்ம இறைவன் இருக்கிறானா, இறைவன் இறைவன்றவன் இருக்கிறான், அது நம்ம வடிவமா இருக்குது, இங்க இருக்கிற அனைத்துமா இருக்குது. அந்த அனைத்துமா இருக்கிறன்ற எண்ணத்தை நம்ம உணர்றோம்னா நம்மளுக்குள்ள அன்பு கருணை அதிகமாகும் போது மட்டும்தான் அந்த நிகழ்வு புறப்படும். அந்த நிகழ்வு புறப்பட்டா இந்த பயணத்துக்கு ஸ்டாப் பண்ணிடலாம்.
உண்மைங்கய்யா.
ஸ்டாப் பண்ணி எல்லாரும் நித்தியமான பேரும நிலையை 100% ஏற்றும்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.